வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் ஐடி RM000274417. மதம் இந்து. வயது 27. படிப்பு பிஎஸ்சி. ராசி தனுசு. நட்சத்திரம் மூலம். லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் ஐடி RM000267253. மதம் இந்து. வயது 25. படிப்பு எம்எஸ்சி. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 35,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் ஐடி RM000263325. மதம் இந்து. வயது 22. படிப்பு பி. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் ஐடி RM001109553. மதம் இந்து. வயது 34. படிப்பு எம்எஸ்சி. ராசி துலாம். நட்சத்திரம் விசாகம். லக்கணம் கன்னி. அப்பா இல்லை, அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் 1,80,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran கோவில், தென்காசி மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.